மிகப்பெரிய உயரத்தில் விஜய் இருக்கார். இது வந்து நம்ம சொல்றது வந்து சில பேருக்கு நெருடலாகவும் உறுத்தலாகவும் எரிச்சலாகவும் இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். இவருக்கு பின்னால் ஏற்பட்ட அந்த மக்களுடைய எழுச்சியை நம்ம பார்க்குறோம். அதெல்லாமல் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஏஜென்சிகள், கட்சிகள், தனி நபர்கள் வந்து இன்னைக்கு சர்வே எடுக்கிறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சி ப்ளஸ் ஆச்சரியம் கலந்த ரிப்போர்ட் என்னன்னா விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு தான். ஃபஸ்ட்டு பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, பதினேழுன்ட்டு ஏதோ தங்க மேலே ஏறுற மாதிரி இவருடைய வாக்கு சதவீதம் ஏறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தவெகவை பொறுத்த வரைக்கும் தனித்து நிற்பதுங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு அலட்டிக்கணும், அவங்க எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ காங்கிரஸ் இங்கே வர்றதா சொல்லியிருக்காங்க, ஜனவரி இறுதியில் அவங்க வரப்போறாங்க, விசிகாவும் பின்னாலேயே வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்போ இந்த கூட்டணி எல்லாம் முடிவான பிறகு நம்ம வேட்பாளரை அறிவிப்போம்னா அவங்க அமைதியாக இருக்காங்க. விஜய் வந்து ஒண்ணுமே பண்ணலை, சும்மா உட்காந்துருக்காரு, சிபிஐ விசாரணைக்கு பயந்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் இவர்கள் செட் பண்ற ஒரு நேரேட்டிவ் தானே, மற்றபடி உண்மை இல்லை. ஸோ இதையெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜயினுடைய ரோலுங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதிமுக கூட்டணியே பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது இடத்துக்கு தள்ளும். அதனால் விஜய் என்பவர் மிகப்பெரிய சக்தியாக இருக்கார். அது தேர்தலில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்மெல்லாம் பார்க்கத்தான் போகிறோம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just six percent value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. T N C apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். நான் குரு. valaipechu bismi அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு சாதாரண மனுஷனோ இல்லை பெரிய ஆளோ ஒரு அளவுக்கு நீங்கள் ஏதோ அவங்க தப்பு பண்ணிட்டாங்க பண்ணலை, அவங்க மேலே ஒரு கேஸ் வந்துருச்சுன்னா கோர்ட்டு கேஸு இப்படி அலைஞ்சிட்டே இருந்தோம்னா அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு தொய்வு ஏற்பட்டுரும். அந்த தொய்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் விஜய் அவர்களை இப்போ ஒரு பக்கம் சிபிஎஃப்சி அவங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு, கரூர் இன்சிடென்ட்டு. இவரை தொய்வாய் தொய்வடைஞ்சிருவாரா இல்லை அதுக்காக தான் இவங்க பண்ணுறாங்களா?
இல்லை, அந்த எண்ணத்தில் தான் இது மாதிரியெல்லாம் நடக்குதுன்னு வேணால் நம்ம எடுத்துக்கலாம். பட் விஜய் வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது.
ம்
நான் பர்சனலாக அவரை தெரிஞ்ச வரைக்கும் அவரெல்லாம் ரொம்ப ஒரு தைரியமான கேரக்டர், ஒரு மென்மையானவர், அதில் மாற்றமே இல்லை.
ம்
எல்லாத்துக்கும் சீமான் மாதிரி வரட்டு தவளை மாதிரி வாழ்வாள்னு கத்த மாட்டார். அவர் ரொம்ப சட்டிலாக தான் இருப்பார். அதே நேரம் தான் நினைத்ததை செய்து முடிக்கிறதுல வந்து ரொம்ப வைராக்கியமான கேரக்டர் தான் விஜய். அதனால் இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாமே விஜயை சோர்வடைய வைக்கும், அரசியலை வேணாம் ஜாமீன் ஓட வச்சிரும் அப்படின்னு யாராவது எதிர்பார்த்தாங்கன்னா அவங்க தான் ஏமாந்து போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த சிபிஐ வழக்கு விசாரணை என்பது தாவேக்காவுடைய கோரிக்கையின் அடிப்படையில் வந்தது தான்.
ம்
தமிழ்நாடு காவல்துறை இந்த வழக்கு விசாரித்தா நியாயம் கிடைக்காது, அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தினுடைய விசாரணையிலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வேற ஒரு உயர்மட்ட விசாரணை வேணும்னு இவங்க சுப்ரீம் கோர்ட்டு போய் கேட்டாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் தான் சிபிஐக்கு பரிந்துரை பண்ணாங்க. அப்போ இவர்கள் கேட்டு தானே அந்த விசாரணையே நடக்குது. அதை எப்படி இவங்க வந்து ஒரு டார்ச்சராகவோ என்ன அல்லது சோர்வடைய வைக்கிற விஷயமா எப்படி நினைக்க முடியும்?
ம்.
அதனால் அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த கரூர் சம்பவம் குறித்து தாவேக்காவிடம், முக்கியமாக விஜயிடம் நிறைய ஆதாரங்கள் இருக்குது.
ம்.
அதை வந்து தமிழக காவல்துறையை நம்பி கொடுக்க முடியாது.
ஓ!
அப்போ சிபிஐ தான் சரியான இடம்ங்கிற அடிப்படையில் இவங்களே அதை பாசிட்டிவாக பார்க்கும்போது நாம் எதுக்கு அதை வந்து ஒரு நெகட்டிவாக பார்க்கணும்? எனக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இவரு சிபிஐ கிட்ட போனதுலருந்து தொடர்ந்து எல்லாரும் அவங்களுக்கு இவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தான் இப்படி இருக்காங்களே, நட்புறவோட இருக்காங்களே, அவர் சிபிஐ தான் கேட்பாரு. நம்ம தமிழக போலீஸ்காரங்க எப்படி நம்புவாரு அப்படின்னு சொல்றாங்க. யார் வந்தாலும் பி டீம், பி டீம் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த நரேட்டிவ் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலன்றதுனால தான் இன்னும் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம செய்வோம்னு இறங்கிட்டாங்களா சார்?
சிம்பிள் மேட்டருங்க. விஜய் மேலே வந்து நிறைய அவதூறுகள் பரப்பப்படுது.
ம்.
அதில் ஒரு அவதூறு இவர் பாஜகவுடைய பி டீம். என் கேள்வி என்னென்னா, இவர் பாஜகவுடைய பி டீமாக இருந்தால் அவருடைய படத்தையே வந்து ஸ்டாப் பண்ணுற வேலையை சென்சார் போர்டு மூலமாக பாஜக அரசு செய்யுமா? அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி இவர் பி டீமாக இருக்க முடியும்? இது ஒரு அடிப்படையான கேள்வி. அதுக்கு அடுத்து ஏன் இவர் சிபிஐ விசாரணை கேட்டார் அப்படின்னா, கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தாவேக்காவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாருங்கள், மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாத்தையுமே மறந்துருங்க.
ம்.
காவல்துறை போதிய காவலர்களை அங்கே கொண்டாந்து நிறுத்தியிருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது.
ம்.
அப்போ தவெகவின் பார்வையில் தமிழ்நாடு அரசும் தமிழக காவல்துறை தான் தவறு பண்ணியிருக்காங்க, நாங்கள் பண்ணலை. இதுதான் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
ம்.
அது வந்து தமிழ்நாடு காவல்துறை விசாரணையில் எப்படி இவங்களுக்கு கிடைக்கும்? அந்த நீதி எப்படி கிடைக்கும்? யார் விசாரணை பண்ணுறாங்களோ தமிழ்நாடு காவல்துறை அந்த வழக்கை எடுத்து விசாரணை பண்ணுறதா வச்சுக்குவோம், அவங்க மேலேயே நம்பிக்கை இல்லைன்னு தானே தவெக சொல்லுது.
ம்.
அப்புறம் எப்படி அந்த விசாரணையில் இவருக்கு நியாயம் கிடைக்கும்?
ம்.
அப்போ இவங்க என்னென்னா வேற ஒரு விசாரணை அமைப்பு பண்ணும்போது தான் என்னுடைய குரல் எடுபடும், நான் சொல்கிற கருத்தை அவங்க கேட்டு அவங்க முடிவு பண்ணுவாங்கங்கிறதால தான் அவர் சிபிஐயை கேட்டார். மற்றபடி இது பாஜகவுடைய சிபிஐ வந்து பாஜகவுடைய அமைப்பு தான், அதில் மாற்றமே இல்லை. அவருடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்க பயன்படுகிற அமைப்பு தான், அதில் மாற்றமே இல்லை. அதுக்காக எல்லா வழக்குமே அவங்க இப்படி தான் டீல் பண்ணுவாங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி பார்த்தோம்னா இங்கே இருக்கிற எந்த அமைப்பையுமே நம்ம வந்து நம்பவே முடியாது.
ம்.
அதனால் அந்த கோரிக்கை வந்து சரியானது இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ அங்க இருந்த அ டேவிட் ஆசீர்வாதம் டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களையும் விசாரணைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் ஒரு பதிமூணு காவலர்கள் அவங்களையும் காத்திருப்பு பட்டியல்ல வச்சிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரோ எந்த இடத்துல இன்னும் அ பணி இருக்க போகுதுன்றதையும் சொல்லல. இது தொடர்ந்துகிட்டே இருக்கு சார். இது ஒரு விடை கிடைக்குமா? விஜய் அவர்கள் சீக்கிரமா அந்த கோர்ட்டு கேஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அரசியல் பயணத்த ஆரம்பிப்பாரா? ஏன்னா ஆல்ரெடி திமுக எல்லாருமே அவங்கவங்களோட தேர்தல் பிரச்சார அ கட்டத்த நெருங்கிட்டே இருக்காங்க. அது திட்டங்கள் போய் சேருதோ இல்லையோ, திட்டங்கள் ஒவ்வொண்ணா வந்துகிட்டே இருக்கு. இன்னும் தவெக கொஞ்சம் ஸ்ட்ரக்கான நிலையில இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, அப்படி ஒரு தோற்றம் இருப்பது உண்மைதான்.
ம்.
ஆனால் நீங்கள் ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னென்னா, முதல்ல தேர்தல் தேதி அறிவிக்கப்படணும். அப்போ தான் தேர்தல் வேலைகள் சூடு பிடிக்கும்.
ம்.
யார் வேட்பாளர், யாருக்கு என்ன தொகுதி போன்ற விஷயங்கள் எல்லாமே அன்னைக்கு தான் நடக்கும். அதே நேரம் இந்த கூட்டணி அமைத்து போட்டியிடுகிற கட்சிகள் இருக்குல்ல, அவங்க என்னன்னா எந்தெந்த கட்சி நம்ம கூட்டணியில் இருக்குது, எந்தெந்த கட்சி கூட்டணி விட்டு போகுதுங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
ம்.
இன்றைக்கி அதிமுகவில் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குற டிடிவி தினகரன் திடீர்னு பல்ட்டி அடித்து குட்டிக்காரணம் போட்டு எடப்பாடி பக்கம் போய் அவரை நல்லவர் வல்லவர்னு நாளையிலேருந்து சொல்ல போகிறாரு. அப்புறம் தேமுதிக மற்ற கட்சிகள்லாம் அந்த பக்கம் போக போகிறாங்க. இதெல்லாம் நடக்கும். தவெகவை பொறுத்த வரைக்கும் தனித்து நிற்பதுங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு அலட்டிக்கணும்?
ம்.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலை அவங்க அறிவிக்க போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர்களிடம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் ஆல்ரெடி கையில் இருக்குது. அப்போ அவங்க எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ காங்கிரஸ் இங்கே வர்றதா சொல்லியிருக்காங்க. ஜனவரி இறுதியில் அவங்க வரப்போகிறாங்க. விசிகாவும் பின்னாலேயே வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
திமுகக்கு ராமதாஸ் போனார்னா விசிகா பொட்டி படுக்கையோட இங்கே தான் வந்து ஆகணும், வேறு வழி இல்லை, வேறு போக்கிடம் இல்லை. ஏன்னா அப்போ இந்த கூட்டணியெல்லாம் முடிவான பிறகு நம்ம வேட்பாளரை அறிவிப்போன்னா அவங்க அமைதியாக இருக்காங்க. இது எப்படி வந்து நம்ம தவெக வந்து ஒன்றுமே பண்ணாமல் கை கட்டிகிட்டு இருக்காங்கன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? எல்லாத்துக்கும் மேலே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கலுக்கான தேதியெல்லாம் அறிவித்த பிறகு இவங்க அமைதியாக இருக்காங்கன்னா நம்ம சொல்லலாம், என்னடா அது மந்தமாக இருக்காங்களே நம்ம கேட்கலாம்.
ம்.
இந்த கட்டத்தில் அதை எப்படி நம்ம கேட்க முடியும்? அதுக்கு அடுத்து ஒரு பக்கம் சிபிஐ வழக்கு விசாரணைலாம் இருந்தாலும், ஏன்னா டெய்லியாக வந்து அவங்க பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் அந்த வழக்கு விசாரணை எதிர்கொள்கிறாங்க. இது வரைக்கும் ரெண்டு தடவை கூப்பிட்டாங்க, ரெண்டு தடவை போய் அவங்க வந்து சாட்சி இதை வாக்குமூலத்தை கொடுத்துட்டு வந்துட்டார், அவ்வளவுதான்.
ம்.
மறுபடியும் அவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த வாரத்துலேருந்து அவர் தமிழகம் தழுவிய அந்த பொதுக்கூட்டங்களை போட போகிறாங்க. அதனால் விஜய் வந்து ஒன்றுமே பண்ணலை, சும்மா உக்காந்துருக்காரு, சிபிஐ விசாரணைக்கு பயந்துட்டார் அப்படிங்கிறதெல்லாம் இவர்கள் செட் பண்ணுற ஒரு நேரேட்டிவ் தானே, மற்றபடி உண்மை இல்லை அது.
செங்கோட்டையன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தாரு, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் இப்போ தவெகவுக்கு இருக்கு அப்படின்னு. உங்களோட பார்வை என்ன சார்? ரொம்ப ஓவர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி இருக்கா, இல்லை அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி இருக்கா?
இல்லை, ஒரு வகையில் சொல்லணும்னா கொஞ்சம் அதிகப்படியாக சொல்கிறதாக தோன்றினாலும் அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்குங்கிறத நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தது என்ன அப்படின்னா, விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கத்துக்கு மேல் வந்து வாக்கு சதவீதமே வராது, இவர் இன்னொரு எம்ஜிஆர் கிடையாது, முதல் தேர்தலோடய ஒரு மூட்டை முடிச்ச கட்டிட்டு போயிடுவாருன்னா நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
அது என் கருத்து. பல யூடியூப் சேனல்கள் இருக்கு, போய் பார்த்தாலே தெரியும்.
ஏன் பார்த்துருக்கேன்.
அதே நான் வந்து இன்றைக்கி சொல்கிறேன்னா என்னுடைய கருத்தை மாற்றி கொண்டதற்கு முக்கிய காரணம் இவருக்கு பின்னால் ஏற்பட்ட அந்த மக்களுடைய எழுச்சியை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதெல்லாமல் பார்த்திங்கன்னா பல்வேறு ஏஜென்சிகள், கட்சிகள், தனிநபர்கள் வந்து இன்றைக்கி சர்வே எடுக்கிறாங்க.
ஒரு பக்கம் திமுக எடுக்குது, பெண் மீடியா எடுக்குது, அதிமுக எடுக்கிறாங்க, ஊடகங்கள், அப்புறம் ஒரு அமைச்சர் வந்து நம்ம தொகுதியில் ஜெயிக்க முடியுமான்னு அவர் எடுக்கிறாரு, ஒரு எம்எல்ஏ என்ன பண்ணுறாரு நம்மளால் ஜெயிக்க முடியுமான்னு அவர் எடுக்கிறாரு, உளவுத்துறை ஒரு பக்கம், இந்த மாதிரி சுற்றி சுற்றி சர்வே எடுக்கிறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சி ப்ளஸ் ஆச்சரியம் கலந்த ரிப்போர்ட் என்னென்னா விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு தான்.
ம்.
ஃபஸ்ட்டு பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, பதினேழுன்ட்டு ஏதோ தங்க மேலே ஏறுற மாதிரி இவருடைய வாக்கு சதவீதம் ஏறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது ஒரு இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக கேட்டால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி இருக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸாகிரேட் பண்ணி தானே சொல்லுவாங்க. இப்போ தவெகவில் இணைந்த செங்கோட்டை வந்து இல்லைங்க அவருக்கு பதினஞ்சு சதவீதம் தான் இருக்குன்னு சொல்லுவாரா என்ன? அப்படி சொல்ல மாட்டார். அவர் இருக்கிற இடத்துக்காகவும் அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும் அப்படி ஒரு கருத்தை அவர் சொல்லித்தானே ஆகணும்.
ஓகே.
அதனால் அது ரொம்ப ஆராய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
எனக்கு அ இதுக்கு முன்னாடி நெறைய தலைவர்கள், நெறைய கோர்ட் ஹியரிங்ஸ்லாம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். விஜய் அவர்கள் எங்க போய் கால் எடுத்து வச்சாலும் சரி, அவங்கள பத்தி திட்டினாலும், புகழ் பாடினாலும், அவரு அவங்களுக்கு மைலேஜ் குடுத்துக்கிட்டே இருக்காரு. அவங்க நல்லா பேசுறாங்க, நல்லா இருக்காங்க. கோர்ட் ஹியரிங்ஸ் எல்லாம் இதுவரைக்கும் நம்ம உட்கார்ந்து என்ன பேசுறாங்க, ஏது பேசுறாங்க நம்ம இதுவரைக்கும் பெருசா பார்த்தது கிடையாது. ஆனா Twitterல ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் இத கேட்டிருக்காங்க, இதுக்கு இவங்க ரிப்ளை பண்ண, இது எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல சார். அவ்ளோ பேர் இருந்தாலும், இவ்ளோ அக்கறை எப்படி வரும்? அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது அக்கறையில் அதான் விஜய் இருக்கிற இடம் அப்படி. ஏன்னா சினிமாவில் கடந்த காலத்தில் எத்தனையோ நடிகர்கள் இருந்திருக்காங்க, எம்ஜிஆர், ரஜினி எல்லாம் பார்த்த சினிமா தான். ஆனால் இன்றைக்கி அவர்கள் இருந்த இடத்தை விட ஒரு மிகப்பெரிய உயரத்தில் விஜய் இருக்கார். இது வந்து நம்ம சொல்கிறது வந்து சில பேருக்கு நெருடலாகவும் உறுத்தலாகவும் எரிச்சலாகவும் இருக்கும். ஆனால் உண்மை அதுதான்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் சில வருடங்களுக்கு முன்பே சொன்னேன், விஜய் தான் இன்றைய சூப்பர் ஸ்டார், ரஜினி வந்து ஏற்கனவே சூப்பர் ஸ்டாராக இருந்தார், இன்றைக்கி இவர் தான் சூப்பர் ஸ்டார். நான் சொன்னதனுடைய அர்த்தமே விஜய்க்கு இருக்கிற அந்த செல்வாக்கை நம்ம வந்து ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்த்து கிரகித்த வகையில் சொன்ன உண்மை தான் அது. இன்றைக்கி அரசியலுக்கு வந்த பிறகும் பார்த்திங்கன்னா அந்த இதுதான் இன்றைக்கி வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இவருடைய விஷயம் என்ன வந்தாலும் சரி, கோர்ட்டு மட்டும் இல்லை, கோர்ட்லையாவது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கோர்ட்டு பீட்டு பார்க்குற ரிப்போர்ட்டர்கள் அங்கே நடக்கிறத பார்த்து அப்டேட் பண்ணுவான். நீதிபதி இப்படி கேட்டார், சென்சார் போர்டுடைய வக்கீல் இதை சொன்னார், விஜயனுடைய வக்கீல் அதை சொன்னாருன்ட்டு அதை பார்த்ததை வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. சிபிஐ விசாரணைக்கு விஜய் போயிருக்கார் உள்ள, ஒரு பத்து மணிக்கு விசாரணை நடக்குது.
ம்.
சிபிஐ விசாரணைக்குள்ளே யாருமே அனுமதிக்கப்பட மாட்டாங்க. இவங்க உட்காந்துட்டு விஜய் கிட்ட இந்த கேள்வி கேட்டாங்க, அவர் இந்த பதில் சொன்னார், என்ன விஜய்க்கு கிடுக்கி பிடி நெருக்கடின்லாம் இவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணுறது, இன்னொரு பக்கம் விஜய் செய்தியை போடுவதன் மூலமாக தங்கள் தொலைக்காட்சிக்கான ரேட்டிங்கை, டிஆர்பி ரேட்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறது.
யூடியூப் சேனலாக இருந்தால் அவங்களுடைய வியூஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிற அந்த பேசிஸ் தான். இதே இதை மற்ற எந்த நடிகருக்கும் எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய அனுகூலம். ஸோ இதையெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜயினுடைய ரோலுங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதிமுக கூட்டணியே பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது இடத்துக்கு தள்ளும். இதெல்லாம் நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா விஜய் மீதான அபிமானத்தில் இல்லை, இங்கே இது இதெல்லாம் நடக்குதுங்கிறத ஒரு பத்திரிகையாளராக நம்ம ஒரு மூன்றாவது மனிதனாக பார்த்து கிரகித்து அந்த அடிப்படையில் தான் இதை சொல்கிறோம்.
நிலவரத்துல.
அதனால் விஜய் என்பவர் மிகப்பெரிய சக்தியாக இருக்கார். அது தேர்தலில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்மெல்லாம் பார்க்கத்தான் போகிறோம்.
இப்ப இதுக்கப்புறம் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் விஜயை விட சம்பளம் அதிகமா வாங்கலாம். ஆனா அந்த செல்வாக்கு, சக்தி விஜய் அளவுக்கு வர முடியாதுன்றது.
நிச்சயமாக அதில் எந்த மாற்றம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பத்து படம் வெற்றி அடைஞ்சுன்னா நடிகருடைய சம்பளம்ங்கிறது ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகருடைய படம் வெளிவராமலே அவருடைய சம்பளத்தை ஏற்றிடுறாரு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு அஜித் எடுத்துங்க, அவர் படம் தொடர்ந்து வர்றதே இல்லை. விஜய் படம் வந்து அவர் படம் வெற்றி அடைந்து அவர் ஒரு இருபத்தஞ்சு கோடி ஏற்றினா பின்னாலேயே இவர் ஒரு இருபது கோடி ஏற்றிடுவார். அதே மாதிரி பல ஹீரோக்கள் இங்கே இருக்காங்க. அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் யாருக்கு வேண்டுமானாலும் அதிக சம்பளம் கிடைக்கலாம். விஜய் கடைசியாக வாங்கிய சம்பளத்தை விட அதிக சம்பளம் இவர்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தனுஷோ, சிம்புவோ, விஜய் சேதுபதியோ, சூர்யாவோ, சிவகார்த்திகேயனோ யார் வேணாலும் அப்படி ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் அடைந்த அந்த உச்சத்தை எந்த நடிகரும் வந்து எதிர்காலத்தில் அடைவதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
மறுபடியும் சந்திக்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just six percent value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. T N C apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.